Sambar, காய் sambar. Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு இல்லாத sambar தான் வைக்க போகிறோம். சில பேருக்கு வந்து பருப்பு ஒத்துக்காது, வாயு வயசாகிட்டா அவங்களுக்கான sambar தாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் 2 வெங்காயம், பாதி 3 தக்காளி, அதோட கேரட்டு, தாளிக்க வெங்காயம், அப்புறம் காய்கறிகள் முருங்கைக்காய், அவரைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம என்ன செய்கிறோம், வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, இந்த கேரட்டையும் இதுலேயே சேர்த்து வேக வச்சிடலாம். பெருங்காயம் ஊற்றிருக்கேன். பெருங்காயம் வந்து கரைச்சி விட்டு இதில் ஊற்றிருக்கேன். இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம இதை வேக விட்டுடலாம். ஒரு 3 சவுண்டுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் அதில் ஊற்றிக்கலாம். உப்பு எதுவும் தேவை வேண்டாம். பெருங்காயம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கேரட். அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து 1/4 கப்பு பொட்டுக்கடலை, அதாவது உடச்சக்கடலை, 1/4 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம். அவ்வளோதாங்க. இதை நம்ம வந்து நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அது வேகட்டும், அதுக்குள்ளே இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். குக்கரில் ஒரு புறம் வெந்துட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கடாயை வச்சு எண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு கடுகு, சில பேர் தேங்காய் அரைச்சி விடுவாங்க. கொஞ்சம் வயதானவங்க சாப்பிட்றதால நம்ம தேங்காய் விட வேண்டாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் விட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். லேசாக கடுகு வெடிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம இந்த சீரகத்தை சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சாச்சு, சீரகமும் வெடிச்சாச்சு. இதோட வெங்காயம் லைட்டாக ரோஸ் கலரில் வதங்கினா போதும். அப்புறம் அதோடு நம்ம காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்காய், மாங்காய், அவரைக்காய் சேர்த்துக்கலாம். காய்கறி வெந்து வர்றதுக்கும் அந்த தேங்காய் இது, அதாவது நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி வெந்து வர்றதுக்கும் சரியாக இருக்கும். காய்கறி வேகட்டும் பார்ப்போம்.
குக்கர் 3 விசில் விட்டாச்சு. அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது வந்து நான் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது 1/4 கப்புன்றது நான் இதில் தான் வந்து கால் இது வந்து ஊற்றிருக்கேன். அதை நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா அதுக்குள்ளே காய்கறியும் வெந்துடும். இந்த பக்கம் 2 ஸ்பூன் sambar பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம் வெந்து வந்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, sambar பொடி, குழம்பு மிளகாய்த்தூள், அதையும் சேர்த்து இதை நம்ம கொதிக்க விட்டுடலாம். காய் வேகத்துக்கு முன்னாடி இங்கே போட்டிங்கன்னா காய் வந்து சரிவர வேகாது. அதுக்கு தான் இதுக்கு புளி அவசியம் இல்லை. வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மாங்காய் சேர்த்ததால் நான் புளி சேர்க்கலை. இப்போ இது கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச தக்காளி, வெங்காயம், கேரட் எல்லாமே வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு மத்து வச்சு கொஞ்சம் கடைச்சி கொடுத்துருக்கோங்க. அது கொதி வரும்போது இதையும் சேர்த்து நம்ம ஊற்ற போகிறோம். sambar வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் இதை சேர்த்துருக்கேன். sambar வெங்காயம் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது கடைஞ்சி எடுத்தாச்சு. நம்ம கொதிக்கிற இதில் நம்ம இதை ஊற்றிடலாம். பச்சை வாடை போக கொதிச்சாச்சு. இப்போ நம்ம இதெல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், பருப்பு இல்லாத உங்களுக்கு sambar கொதிச்சிட்ருக்கு. இப்போ அதை நல்லா கொதி வரட்டும். இப்போ சலச்சலன்னு கொதிச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சு அந்த பொடியை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை பொடி கெட்டியெல்லாம் ஆகாதுங்க, நல்லா கரைஞ்சிரும். அது நல்ல மணம் வீசுது பாருங்க, நல்ல வாசனை.
சும்மா ஒரு கொதி கொதிக்கட்டும். திடீர்னு உங்களுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க, டக்குன்னு ஒரு sambar செய்யணும்னா பருப்பு இல்லாமல் டக்குன்னு ஒரு sambar செஞ்சுங்க. வயதானவர்கள் இருக்காங்க, பேரண்ட்ஸ், அவங்களுக்கு கொடுக்கணும், கேஸ் ஒத்துக்காதுன்னவங்க டக்குன்னு இந்த மாதிரி ஒரு சாம்பாரை பண்ணிடலாம். இது ஒரு கொதி வரட்டும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பருப்பில்லாத sambar கொதிச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அருமையாக பருப்பில்லா sambar ரெடி ஆகிடுது. கொத்தமல்லியை தூவிடலாம். இப்போது சூடான இட்லியோட நம்ம பருப்பில்லா sambar சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த வேலையும் மிச்சம், பருப்பு வேகிற நேரம் மிச்சமாகும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.